அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். திருக்குறளில் அறத்துப்பாலில் முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து, அதில் நிறைவு குறள், அதாவது 10வது குறளை இன்னைக்கு பார்க்குறோங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படிங்கிறாங்க. இந்த பிறவி இருக்கு இல்லையா, இது ஒரு பெரிய கடல் மாதிரி, கடல் அலைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குல்ல, அதுபோல் இந்த பிறவியானது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்பா. இந்த பிறவியை நம்ம கடந்து போகணும்னா அதுக்கு இறைவன்கிற கப்பலை நம்ம கைக்கொள்ள வேண்டும். அந்த கப்பலில் ஏறினாதான் இந்த பிறவிங்கிற கடலை நம்ம கடக்க முடியும். ஏன்னா பட்டினத்தார் சொன்னார் இல்லையா, எனக்கு இனி பிறவி வேண்டாம் இறைவா உன் அருளால்னார் இல்லையா. அந்த இறைவனுடைய அருள் நமக்கு இருந்தால்தான் நாம் இந்த பிறவிங்கிற பெருங்கடலை கடக்க முடியும். அதனால பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். யார் ஒருவன் இறை சிந்தனையோடு இருக்கானோ, இறைவனை பற்றி கொண்டிருக்கிறானோ, அவன் மட்டுமே இந்த பிறவியை கடக்க முடியுங்கிற செய்தியை அறிந்தோம். நன்றிங்க, வணக்கம்.